இப்போ நிர்வாக குழு கூட்டத்தில் என்ன முடிவெடுக்க போகிறாங்க கட்சி வளர்ச்சி?
எங்க பாட்டாளி மக்கள் நிர்வாக குழு என்பது கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வு குறித்து பேசுவதற்காக தான் கூட்டம். இதுல வந்து எப்படின்னா, இந்த தேர்தல் வர்றதுனால தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு குறித்து என்ன, யார் கூட கூட்டணி, அதனுடைய சாதக பாதகங்கள், அது குறித்து பேசுவதற்காக தான் மருத்துவர் ஐயா அவர்களை எங்களை அழைத்திருக்கிறார்கள். அது குறித்து பேசி இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்க போறோம்.
இப்போ அன்புமணி தரப்பில் வந்துட்டு இந்த விண்ணப்ப மனு வந்து கொடுத்துருக்காங்க.
சார், அன்புமணி தரப்புன்னு நீங்க சொல்லிட்டீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்களை நிறுவனராக தலைவராக கொண்டிருக்கிற, தைலாபுரத்தை தலைவராக கொண்டிருக்கிறது தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி மாண்பகை டெல்லி உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவங்க பொய்யையே சொல்லி பொய்யையே மூலதனமாக கொண்டு கட்சி நடத்தி கொண்டிருக்கிற அவர்களை பொறுத்தவரையில அவங்க வந்து மக்களை 10,000 10,000 பணத்தை வாங்கி மக்களை ஏமாற்றுகிறார்கள். அதுக்காகவும் மருத்துவர் ஐயா அவர்கள் டிஜிபி அலுவலகத்திலே புகார் கொடுத்திருப்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது பழைய கதை, அது செல்லாது. மக்கள் ஏமாற வேண்டாம் என்பது எங்களுடைய கருத்து.
கூட்டணி குறித்து ஏதாச்சும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க?
கூட்டணி குறித்து தான் இன்னைக்கு 2026வது ஆண்டு நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு எல்லாம் அழைச்சு அந்த நிலைப்பாடு குறித்து விரிவாக ஆலோசிக்க இருக்கிறார்கள். ஆலோசித்து, அதாவது நம்ம நடந்து முடிந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஐயாவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் கூட ஒரு கருத்து கேட்பதற்காக, சரணாகதி ரீதியான கருத்து கேட்பதற்காக ஐயா அவர்கள் அழைத்திருக்கிறார். வந்திருக்கிறோம். உள்ள போய் தான் அது என்னன்னு பேசுவோம். பேசி முடித்த பிறகு உங்களிடத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் தகவலை தெரிவிப்பார்.
புதிய நியமனங்கள் ஏதாச்சும் நடைபெற வாய்ப்பு இருக்குங்க?
இது புதிய நியமனம் ஒண்ணுமே இல்லையா, தான் நியமிச்சாச்சுல.
புதிய நியமனங்கள்.
இல்லை, நிர்வாகக்குழு ஒருத்தர் சொல்றாரு.
நிர்வாகக்குழு அது தெரியலைங்க. நிர்வாகக்குழு ஐயா பார்த்து முடிவு பண்றதுதான். சரி, மகிழ்ச்சி.